ஹாய், இந்த மாதிரி ஒரு ரெசிப்பியை நீங்கள் நிச்சயமாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு ஒயிட் சன்னாவை ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு அதோட துவரம் பருப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மூணு விசில் குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. இன்மிடில் நான் வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து ஹை ப்ரோட்டீன் Recipe. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், லஞ்சாக சாப்பிட்லாம், டின்னராக சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த Recipe அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். வீக்லி நீங்கள் ட்வைஸ் த்ரைஸ் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் டிஃப்ரெண்ட் டைப்பில் செஞ்சு செஞ்சு காட்டும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த Recipe வெயிட் லாஸுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். ஜென்ரலாக தாராளமாக நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இதை டின்னராகவோ லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ ஆட் பண்ணலாம். சிம்பிளான ஸ்டெப்ஸு தான். ஸோ இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த Recipe வந்து அவ்வளோ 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 ஃபில்லிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு டெம்ட் ஆகாது, பசிக்காது, கிரேவிங்ஸ் வராது. ஸோ அவசியம் இன்றைக்கி நீங்கள் இதை சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு செஞ்சு தர உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி இன்றைக்கி இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஆர் கீ ஆட் பண்ணி அதில் நான் வந்து கடுகுளுந்த பருப்பை ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நம்ம சாம்பார் எப்படி செய்வோம் அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் கட் பண்ணால் போதும். அதோடு நான் வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கிறேன். கண்ணாடி பதம் போதுமானது, ரொம்ப அப்படியே டீப் ஃப்ரை எல்லாம் ஆக வேண்டாம். அது கூட தக்காளியும் ஆட் பண்ணி மூடி போட்டுடுறேன். ஏன்னா மூடி போடும்போது சீக்கிரமாக வெந்துடும், அதே சமயம் நல்ல ஒரு மேஷ் ஆகி கிடைக்கும். ஒன்ஸ் இது நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு மேஷப் பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் நான் ஆட் சூஸ் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் ஃபைபர் அவ்வளோ ரிச்சுங்க இந்த ரெசிப்பியில். கேரட், பீன்ஸ் அண்ட் பச்சை பட்டாணி. இப்போ சீசனுங்கிறதுனால நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பச்சை பட்டாணி எல்லாம் ஆட் பண்ணி இதில் உப்பு தேவையான ஃபுல் ரெசிபிக்கும் தேவையான உப்பு, மஞ்சத்தூள் அண்ட் முக்கியமாக சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லி, மிளகா, ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைப்போம்ல கடலப்பருப்புலாம், அந்த ம சாம்பார் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் இருக்கிற இந்த பச்சை வாடெல்லாம் போய் ஓரளவு வந்ததுக்கப்புறமா இந்த ரெசிபியோட ஹீரோவான, ஆமாங்க இது ஒரு கோதுமை ரவையில் செஞ்ச Recipe, கோதுமை ரவை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கோதுமை ரவைக்கு நான் ஜென்ரலாக one is to three water add பண்ணுவேன். இந்த ரெசிபிக்கு நான் ஒன் is to four, அதாவது மூணு டம்ளர் கோதுமை ரவை போட்டிருக்கேன். ஸோ பன்னெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி எல்லாம் ஒன்றா நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம குக்கரில் பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சன்னாவையும் அந்த பருப்பையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ரெண்டே ரெண்டு விசில் விடுங்க, போதுமானது. ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணும்போது மேலே தண்ணியாக தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா இது இருக இருக இட் கெட்டி ஆகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ தாராளமாக ரெண்டு விசில் போதும். ஒன் is to four தண்ணி அளவு வச்சுக்கோங்க. சர்வ் பண்ணும்போது கீ ஆட் பண்ணி சர்வ்.